கணேச குருகுஹ சிவசக்திப்யோ நம. ஆண்டாண்டு காலமாய் அருள் வழங்கும் சஷ்டி கவசத்தை பற்றிய ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மனதை ஆராய்ச்சி செய்யும் உளவியலாளர்கள் உடலில் எந்த ஒரு பாகம் பாதிக்கப்பட்டாலும் அந்த பாகத்தில் நம் எண்ணங்களை குவித்து கவனிக்கும்போது, மனம் அதை கவனிக்கும்போது அந்த இடத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து அந்த இடத்தில் ஒரு சக்தி மண்டலம் உருவாகி உடலுக்கு நன்மை ஏற்படுகிறது என்பதாக ஆய்வில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சங்கீதத்தில் கூட சிறந்த ஆன்றோர்கள் மனமே பிரம்மத்திடம் இரு என்றும் இறைவனின் திருவடி நிழலை பற்று என்றும் தம் மனதிற்கு தாமே கட்டளையிடுவதாக பாடல்கள் பல எழுதியுள்ளனர். ஆக ஆன்மீகத்தின்படி மனதுக்கு கட்டளையிடுவதும் உளவியலின்படி மனதை குவித்து கவனிப்பதும் பயன் தருவதாக உள்ளது. இதன் அடிப்படையில்தான் சஷ்டி கவசமும் அமைந்துள்ளது. நெற்றி, கண்கள், செவி, நாசி, பேசிய வாய் என்று உடல் உறுப்புகள் அனைத்தும் முருகன் காப்பாற்ற வேண்டும் என்ற வரியை உச்சரிக்கும் பொழுது எண்ணங்கள் முழுவதும் நெற்றி, கண், செவி என்று கவனத்தை செலுத்தும் பொழுது அந்த நாள் முழுவதும் வேலை செய்வதற்கான சக்தி, மனோபலம் கிடைக்கின்றது. ஆகையால் உளவியலின்படியும் மருத்துவத்தின்படியும் சஷ்டி கவசத்தை நாம் சொல்லும் பொழுது அந்த உடல் உறுப்புகளை காப்பாற்றும் வரியில் உச்சரிக்கும் பொழுது முழுமையாக நம் எண்ண ஓட்டத்தை செலுத்தி மனோபலமும் குகனின் அருளும் பெறுவோமாக.